ஹரியோம். இன்னைக்கு நம்ம தலைப்பு என்ன கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, Thirudharashtran அவனுடைய நூறு புதல்வர்களும். Thirudharashtran நிறைய பேருக்கு இந்த பேர் மறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய் டிவியில நிறைய டிவியில Mahabharata நிறைய கதைகள் நம்ம பார்த்திருப்போம். Mahabharata த்துல பாண்டுராஜனுடைய அண்ணனா Thirudharashtran வராரு. அவர் வந்து பிறவியிலேயே குருடன். அவரை பத்தின கதை எல்லாருக்கும் தெரியும். இப்ப நான் சொல்ல போற கதையும் நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் இதை வந்து தெரியாதவங்களுக்காக நான் சொல்றேன், தெரிஞ்சவங்களும் நீங்க பார்க்கலாம். இதுல சில விஷயங்கள் இருக்கு. இந்த Mahabharata அப்படின்னு சொல்லும் போது நம்ம அப்படியே சும்மா படிச்சோம், பகவத்கீதை படிச்சோம், அதுல வந்து மீனிங் தெரியாம சும்மா ஸ்லோகம் மக்கப் பண்ணோம், அப்படியே அதை கடந்து போனோம் அப்படின்னு இல்லாம சில விஷயங்களை ரொம்ப சூட்சுமமா நம்ம கவனிக்கலாம். உள்ள போயிட்டு நல்லா பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து உள்ள அடங்கி இருக்கும். ஒருத்தொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு என்ன சொல்றது அப்படின்னு சொன்னா, நம்ம சினிமா ஸ்டைல சொல்லணும்னா ரோல், ஒருத்தவங்களுடைய ரோலும் ஒரு ஒரு ஈக்குவலா இருக்கும். பீஷ்மர்னா அவருக்கு ஒரு இது, கர்ணன் அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு இது, duryodana அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒரு ரோலு, பீமன், இந்த மாதிரி ஒருத்தொருத்தவங்களுடைய அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ ஒரு இதா இருக்கும். Mahabharata கேரக்டர் அப்படின்றதுனால இது சினிமா மாதிரி யாரும் நினைச்சுக்க வேண்டாம். இது உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருமே படிச்சிருக்கிறோம். சரி, இன்னைக்கு நம்ம இதுல என்ன பார்க்க போறோம்? அவங்களுடைய நூறு பசங்க எப் எப்படி இறந்தாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். பீமன் அப்புறம் பாண்டவர்கள் எல்லாருமே சேர்ந்துதான் நூறு பேரையுமே வந்து வதம் பண்ணுவாங்க. ஏன் அந்த நூறு பசங்களும் இறந்து போனாங்க அப்படிங்கிறது தான் duryodana முத கொண்டு இறந்து போயிடுறான். அப்போ அந்த திருதராஷ்டிரனுக்கு தன்னுடைய மனசுக்குள்ள இருக்கிற கேள்வி அதுதான், ஒருத்தன் கூட மிச்சம் வைக்காம எல்லாருமே இறந்து போயிட்டாங்களே ஏன் அப்படிங்கிற கேள்வி அவனுக்குள்ளேயே ரொம்ப இருந்துச்சு. அது அவன் யார்கிட்ட கேட்கிறான், அதுக்கு அந்த ஆப்போசிட்ல உள்ளவங்க அதுக்கு என்ன ஒரு விளக்கம் சொல்றாங்க, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி coming twenty fifth Bhagavad Gita, Gita Jayanti, Bhagavad Gita உபதேசம் செய்த நாள். நான் நேத்தும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், டெய்லி அப்படியே சொல்லிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு ஆதரவு எங்களுக்கு வேணும். எங்க சேனலை கண்டிப்பா பாருங்க. நல்ல நல்ல விஷயங்களை தொடர்ந்து நாங்க கொடுக்க முயற்சி செய்யறோம்.
டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து அவங்களுடைய பகவத்கீதை சாப்டர் ஆளுக்கு ஒரு ஒரு சாப்டர் சான் பண்றாங்க. ஸோ அதுக்கும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. பகவத்கீதை நீங்களும் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா டுவெண்ட்டி ஃபிஃப்த் அன்னைக்கு நீங்களும் என்ன பண்ணுங்க, வீட்டுல உட்காந்து காட் முன்னாடி உட்காந்து, கடவுள் முன்னாடி உட்காந்து சான் பண்ணுங்க. என்னதான் உலகம் எவ்வளவு தூரம் முன்னேறி போனாலும் கடவுளுடைய பக்தி அப்படிங்கிறது என்னைக்குமே நம்மளை விட்டு போகாது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து உங்க ஆதரவை தாங்க. சரி, இப்ப கதைக்குள்ள போகலாம். Thirudharashtran முடிஞ்சிருச்சு. Thirudharashtran ரொம்ப சோகமா இருக்கிறான். தன்னுடைய நூறு பசங்களுமே வந்து ரொம்ப நம்மளை விட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற சோகம். நமக்கெல்லாம் ஒரு ஆள் இறந்தாலே நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படுவோம். நம்ம வீட்டுல ஒரு துஷ்டி நடந்தா, நமக்கு வேண்டப்பட்டவங்க யாராவது இறந்து போனா நமக்கு ரொம்ப ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கும். அது வந்து நூறு பசங்க அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய சோகமா இருக்கும். அவனுக்கும் ஆகட்டும் காந்தாரிக்கும் ஆகட்டும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சோகத்துல இருக்கிறாங்க. அப்போ பகவான் கிருஷ்ணர் வந்து அங்க வராரு. கிருஷ்ணர் வந்த உடனே கிருஷ்ணர் தான் சரியான பர்சன், கிருஷ்ணர் தான் கரெக்டான ஆள் அப்படின்னு சொல்லி Thirudharashtran என்ன பண்றாரு, மனசுல யோசிச்சுட்டு, கிருஷ்ணா நான் நூறு பசங்களை பெத்தேன், நூறு பசங்களுமே எனக்கு இல்லை, நான் என்ன பாவம் செய்தேன், எனக்கு தான் பாக்குறதுக்கு கண் இல்லை, நூறு பசங்கள்ல ஒரு பச பசங்களாவது மிச்சம் இருந்திருந்தா, ஒரு பையனாவது மிச்சம் இருந்திருந்தா எங்களுடைய வாரிசு எங்களுடைய வாரிசு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லி நாங்க சந்தோஷப்பட்டிருப்போம், வம்சம் முன்னாடி போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில வருத்தத்தை வந்து கிருஷ்ணா கிட்ட அவர் ஷேர் பண்றாரு. இதுக்கு நீ தான் கரெக்டான ஆளு, நீ தான் இதுக்கு வந்து கரெக்டா எங்களுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் ரொம்ப ஹஹ அப்படின்னு சிரிக்கிறார். அதுக்கு Thirudharashtran வந்து கேட்கிறான், ஏன் என்னுடைய கஷ்டத்தை பார்க்கும்போது உனக்கு சிரிப்பா வருதா கிருஷ்ணா? நான் எதுவும் தப்பா கேட்கிறேன்னா உங்ககிட்ட? என்னுடைய பசங்கள்ல ஒருத்தனாவது உயிரோட இருந்திருக்கலாமேன்னு தானே நான் கேட்கிறேன், நியாயமான கேள்விதானே நான் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட ரொம்ப சோகமா அழுதுட்டே அவரு பேசுறாரு Thirudharashtran. Thirudharashtran அவ்வளோ ஃபீல் பண்ணும்போது கிருஷ்ணர் சிரிச்சுட்டு சொல்றாரு, திருதராஷ்டிரா நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன், அந்த கதைக்கான விடை நீங்க சொல்லுங்க. அந்த கதைக்கும் இந்த விடைக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கும் உங்களுக்கு இதுலயே விடை அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் சரி ஓகே அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு காலத்துல கிருஷ்ணர் சொல்ல ஆரம்பிக்கிறார், ஒரு காலத்துல ஒரு ராஜா, அந்த ராஜா ஒரு சமையல்காரனை வேலைக்கு வைக்கிறார். அந்த சமையல்காரன் வந்து என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, அந்த ராஜாவை தனிப்பட்ட முறையில் நல்லா கவனிக்கிறான். அந்த ராஜாவுக்கு நல்லா சுவையா சமைச்சு கொடுக்குறான். ராஜாவை எல்லாரும் முன்னாடியும் நல்லா சமைச்சு கொடுக்குறான். யாரும் இல்லாத நேரத்துல ராஜாவுக்கு நிறைய விஷயங்களை செய்யறான். நிறைய சமைச்சு கொடுக்கறது, அவர் தனிப்பட்ட முறையில அவர் போய் கவனிக்கிறது, அவர் கூட இருந்து சமையல் வேலை மட்டும் செய்யாம, அதாவது நம்ம பாஷையில சொல்லணும்னா சிங்சான் அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வேலை பார்க்கறவனுக்கு என்னைக்குமே மரியாதை இருக்காது. இந்த சிங்சான் அடிச்சே மேல வரணும்னு நினைப்பாங்க. உழைப்பு இல்லாமல் அடுத்தவன் காலை வாரி விட்டு, இது இன்னைக்கு உலகத்துல எந்த இடத்துல போனாலும் நடக்கிற ஒரு இயல்பான விஷயம். நம்ம இயல்புன்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். அது அவங்கவுங்களுக்கு படும் போது அந்த கஷ்டம் தெரியும். நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு திட்டு வாங்குறோம், அவன் ஜாலியா இருந்துட்டு போறானேன்னு அந்த அந்த இடத்துல இருந்து போகும்போது. சோ இன்னைக்கு காலத்துல இந்த உலகத்துல இப்படி நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த ராஜாவுக்கு தேவையான நிறைய பணிவிடைகள்லாம் செஞ்சு ராஜாவை ரொம்ப சந்தோஷப்படுத்துறான். ராஜாவுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாகுது. அவன் தலைமை சமையல்காரன், அதாவது சீஃப் அப்படிங்கிற இடத்துக்கு வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச காலத்திலேயே பதவி உயர்வு பெற்று மேல வரான். மத்தவங்களுக்கெல்லாம் அந்த வேலைக்காரனை பார்க்கும்போது, அந்த சமையல்காரனை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு வந்து பொறாமையா இருக்கு, இவ்வளோ சீக்கிரமா வந்துட்டானேன்ட்டு. உண்மையா உழைச்சி மேலேறி வந்தா யாருக்கும் பொறாமை வராது. அப்படியும் மீறி வந்தா அது அவங்களுடைய மனசுல என்ன எண்ணம் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சமையல்காரன் தலைமை சமையல்காரன் அப்படிங்கிற அந்த பதவி உயர்வு அவனுக்கு கிடைக்குது. அவன் இன்னும் சந்தோஷமா என்ன நினைக்கிறான், விதவிதமா சமைச்சு போடணும் ராஜாவுக்கு அப்படிங்கிற எண்ணத்துல அந்த அந்த புறத்துல இருக்கிற நிறைய அன்னப்பறவைகள், அந்த அந்த பட்சிகள்லாம் இருக்கும் இல்லையா, அதுல இருந்து ஒன்ன எடுத்துட்டு வந்து அது தெரியாம என்ன பண்றான், யாருக்கும் தெரியாம புடிச்சிட்டு வந்து அதை சமைச்சு ராஜாவுக்கு கொடுக்குறான். அது வித்தியாசமான டேஸ்ட், ரொம்ப அழகான டேஸ்டா இருக்கு. ரொம்ப ராஜா வந்து சந்தோஷமா சாப்பிடுறான். சாப்பிட்டது மட்டும் இல்லாம என்ன சொல்றான், எனக்கு இந்த டேஸ்ட் நல்லா பிடிச்சிருக்கு, தான் சாப்பிடுறது என்னன்னு கூட அந்த ராஜாவால கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கு, எனக்கு டெய்லி இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்றான். இவனுக்கு பயங்கர ஹாப்பி. அவன் அதோட அனுப்பல, முத நாளே இப்படி ஒரு வித்தியாசமான உணவு ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது தலைமை சமையல்காரன் அப்படிங்கிற சீஃப் குக் அப்படிங்கிற அந்த பதவி உயர்வு வந்ததுக்கு அப்புறமா, ப்ரமோஷன் ஆனதுக்கு அப்புறமா முத முதல்ல இப்படி வித்தியாசமான ஒரு டிஷ் பண்ணி கொண்டு வந்திருக்க, ஒரு சமையல் கொண்டு வந்திருக்கிற, அதுக்காக உனக்கு பரிசு அப்படின்னு சொல்லி அவனை இன்னும் ஊக்கப்படுத்துறதுக்காக என்ன பண்றான் ராஜா வந்து நிறைய பரிசு கொடுத்து நிறைய தங்க நாணயம் எல்லாம் கொடுத்து ரொம்ப அவனை வந்து இது பண்றான். அவன் எப்படி பண்ணாங்கிறது அவனுக்கு மட்டும் தான் தெரியும். அவன் அந்த பரிசெல்லாம் வாங்கினோடனே அவனுக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாவ், இப்படி இதுக்கே இப்படி, அப்போ டெய்லி பண்ணா அப்படிங்கிற எண்ணம் மனசுல வருது. அதாவது தான் செய்யறது தப்புன்னு தெரிஞ்சு ஒருத்தன் தப்பு செஞ்சா அந்த தப்புக்கான தண்டனை என்ன அப்படிங்கிறது பின்னாடி நான் சொல்றேன். தெரியாம செஞ்சதுக்கே Thirudharashtran உக்கு என்ன தண்டனை. அப்போ என்ன ஆகுது, மறுநாளும் அதே அந்த புறத்துல இருந்து அதே பட்சி எடுத்துட்டு வரான். இதே மாதிரி நிறைய பட்சிகளை கொண்டு வந்து என்ன பண்றான், அந்த ராஜாவுக்கு சமைச்சு சமைச்சு கொடுக்குறான். ராஜாவும் நல்லா திருப்தியா சாப்பிடுறான். இப்போ கிருஷ்ணர் கேக்குறாரு, அந்த ராஜா செஞ்சதுல என்ன தப்பு இருக்கு, அந்த வேலைக்காரன் செஞ்சதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றாரு. அப்போ duryodana சாரி Thirudharashtran அப்ப சொல்றாரு, வேலைக்காரன் வந்து தன்னுடைய பதவி உயர்வுக்காக நிறைய சம்பளம் வாங்கணும், நிறைய பொற்காசுகள் வாங்கணும், நிறைய பேர் வாங்கணும், சீக்கிரமா பதவி உயர்வு பெறணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றான், குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறான். அவன் வந்து ஒரு அம்பு மாதிரி தான்.
அதனால அவன் விட்டுறணும். இத சொல்றது யாரு? Thirudharashtran சொல்லிட்டு இருக்கிறான். அதனால அவனை விட்டுறணும். அந்த ராஜா இருந்தான் இல்லையா, அந்த ராஜா இத்தனை நாள் சாப்பிட்டு இருக்கிறான், நூறு கிட்டத்தட்ட நூறு அந்த பறவை வரைக்கும் சாப்பிட்டுட்டா, பக்ஷி வரைக்கும் சாப்பிட்டுட்டா, அவனால அது அசைவம் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. அவனுக்கு தான் முதல்ல தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு Thirudharashtran சொல்றான். கிருஷ்ணர் அதை கேட்ட உடனேயே, இத உன் வாயாலே வரணும்னு நான் எதிர்பார்த்தேன், அதே மாதிரி வந்துருச்சு. அந்த ராஜா வேற யாரும் இல்ல, போன ஜென்மத்துல நீதான் அது ராஜாவா இருந்த, நீதான் நூறு பட்சிகளை தின்ன, அந்த நூறு பட்சியும் டேஸ்ட் பண்ணி நீ சாப்பிடும் போது உன்னால வந்து என்ன பண்ண முடியல, நூறு பட்சிலையும் உன்னால என்ன பண்ண முடியல, உனக்கு அந்த டேஸ்ட்டை வந்து கண்டுபிடிக்க முடியல. அப்போ உனக்கு நூறு குழந்தைங்க பிறந்து அந்த நூறு குழந்தைகளையும் எப்படி அந்த பட்சிகள் இறந்து போனதோ அதே மாதிரி நூறு குழந்தைகளும் இறந்து போகணும் இந்த ஜென்மத்துல அப்படிங்கிறது உன் தலையில எழுதப்பட்ட விதி அப்படின்னு சொல்றார். உடனே Thirudharashtran தன்னுடைய தப்பை வந்து ஒத்துக்கிறான். என்னைக்குமே வந்து தப்பு செஞ்சா அதுக்கான தண்டனை கிடைக்கும். இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, பெற்றோர்கள் செய்த தவறும் செய்கின்ற தவறுக்கும் பாவம், அந்த அந்த பாவம் வந்து அது யாரை போய் சேரும் சொன்னா அவங்களுடைய பிள்ளைகளை தான் போய் சேரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அன்பு செலுத்துவோம், பசங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். ஹரியோம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.